அந்த மன மாப்பிள்ளை இருக்கிறார்ல, இந்த திருமண மாப்பிள்ளை ஆகிய ஆண்மகனானவன் அந்த 1000 பேருக்கு முன்னாலே தன்னுடைய மனைவியினுடைய பாதங்களை பற்றி, அவளுடைய வலது காலை பற்றி அப்படியே அந்த அம்மி மேல கொண்டு வந்து வைக்கணுமாம். அந்த கருங்கல் மேலே அவளை ஏத்தி நிறுத்தி வைக்கணும். எல்லா நேரத்திலுமே இந்த கருங்கல்லானது எவ்வளவு உறுதியாக இருக்கிறதோ அதுபோல் உன்னுடைய மனமானது உறுதியாக இருக்க வேண்டும், சஞ்சலப்பட்டு விடக்கூடாது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமணத்தின் பொழுது அம்மி மிதித்து அருந்ததி பார்க்க சொல்கிறார்களே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் அப்படிங்கிறது ஒரே நிகழ்வு அல்ல. இதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல அம்மி மிதித்தல் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு, இது போக அருந்ததி பார்த்தல் அப்படிங்கிறது ஒரு தனியான நிகழ்வு. இது இரண்டையும் பிரித்துத்தான் பார்க்க வேண்டும். ஆனால் அடிப்படையிலே கான்செப்ட்ங்கிறது ஒண்ணுதான். எதுக்காக இது ரெண்டையும் வச்சிருக்கா அப்படின்னு சொன்னா, இது இரண்டுமே மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். யாருக்கு வேண்டும்? அந்த திருமணமாகக்கூடிய அந்த பெண்ணிற்கு வேண்டும். அந்த பெண் எல்லா சூழலிலுமே மனதினை உறுதியாக வைத்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அம்மி மிதித்தல், அருந்ததி பார்த்தல் அப்படிங்கிற தனித்தனி நிகழ்வுகளை திருமணத்தின் பொழுது வைத்திருக்கிறார்கள். முதல்ல பார்த்தோம்னா அம்மி மிதித்தல் அப்படிங்கிறத வச்சிருப்பா. அஸ்மதாரோகணம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பெயரை வைத்திருப்பார்கள். அஸ்மன் அப்படின்னு சொன்னா அதற்கு கல் என்றுதான் பொருள், கருங்கல் அப்படிங்கிறது ஒரு பொருள். அதாவது இந்த ஆண்மகனானவன், அதாவது 1000 பேர் கூடியிருக்கக்கூடிய சபையிலே அந்த மன மாப்பிள்ளை இருக்கிறார்ல, இந்த திருமண மாப்பிள்ளை ஆகிய ஆண்மகனானவன் அந்த 1000 பேருக்கு முன்னாலே தன்னுடைய மனைவியினுடைய பாதங்களை பற்றி, அவளுடைய வலது காலை பற்றி அப்படியே அந்த அம்மி மேல கொண்டு வந்து வைக்கணுமாம். அந்த கருங்கல் மேலே அவளை ஏத்தி நிறுத்தி வைக்கணும். நிறுத்தி வச்சுட்டு அவளை பார்த்து ஒரு சில மந்திரங்களை சொல்ல வேண்டும். வாத்தியார் சொல்லி தருவார், அவரும் திருப்பி சொல்வார். என்ன தெரியுமா அது? அதாவது அவன் வந்து அவளுக்கு அட்வைஸா கொடுக்கிறா. எப்படின்னு சொன்னா, இந்த உலகத்திலே இன்பமும் நிறைந்திருக்கும், துன்பமும் நிறைந்திருக்கும். சூழல் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி கூட இருக்கும். எல்லா நேரத்திலுமே இந்த கருங்கல்லானது எவ்வளவு உறுதியாக இருக்கிறதோ அதுபோல் உன்னுடைய மனமானது உறுதியாக இருக்க வேண்டும். சஞ்சலப்பட்டு விடக்கூடாது, உடைந்து போய் விடக்கூடாது. உடைந்து போய், அதாவது ஏதோ ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொன்னா அதிலே நீ உடைந்து போய் நீ வந்து எளிதிலே அதிலே வீழ்ந்து விடக்கூடாது. உன்னுடைய மனதிலே உறுதி என்பது இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த கணவனானவன் அவளிடத்திலே ஒரு பிரார்த்தனையாகவே வைப்பானாம். பிரார்த்தனையாக வைப்பதோடு அவளுக்கு அறிவுரையாக சொல்வதை கூட வைத்திருப்பார்கள். இதைத்தான் அஸ்மதாரோகணம்னு சொல்லியிருப்பா. இந்த கருங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அந்த நாள்ல பார்த்தோம்னா வீட்லயே கல்யாணம் பண்ணா இல்லையா, வீட்லயே கல்யாணம் பண்ணும்போது வீட்டுல பக்கத்துல எங்கப்பா கருங்கல் இருக்குன்னு தேட முடியாம வீட்டிலே இருந்த அம்மிக்கல்லை கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். அவ்வளவுதானே தவிர இதற்கும் அம்மிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனா அம்மிதான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அது அப்படியே மாறி போயிடுச்சு.
ஏதோ ஒரு கருங்கல் இருந்தாலே போதுமானது. ஆனால் இது வீட்டு உபயோகப் பொருளாக இருப்பதால் அந்த நாள்ல கல்யாண மண்டபத்துல போய் கல்யாணம் பண்ண மாட்டாளே, வீட்டிலேயே தானே கல்யாணம் பண்ணுவா. அப்படி வீட்டிலேயே கல்யாணம் பண்ணும் பொழுது இந்த கருங்கல்லை கொண்டு வந்து வைத்து, அதாவது அம்மி என்கின்ற அந்த கருங்கல்லை கொண்டு வந்து வைத்து அதன் மேல் இந்த மணமகளை நிறுத்தி இந்த மந்திரங்களை சொல்வார்கள். அதற்கு முன்னதாகவே பார்த்தோம்னா 7 அடி எடுத்து வைக்கிறதுன்னு சொல்றா இல்லையா, சப்தபதின்னு சொல்லியிருப்பா. அந்த 7 அடியை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். அந்த 7 அடி எடுத்து வைக்கும் பொழுதும் அந்த கணவனானவன் அந்த பெண்ணை பார்த்து இந்த மந்திரங்களைத்தான் சொல்லி வருவான். முதலாவது அடியிலே உன்னுடைய மன உறுதி இப்படி இருக்கட்டும். ஒவ்வொரு உறுதிக்கும் சொல்லிட்டே வருவான். ஏகமிஷே விஷ்ணுஸ்துவா அன்வேதோ துவே ஊர்ஜ்வே விஷ்ணுஸ்துவா அன்வேதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகவான் விஷ்ணு ஆனவர் உனக்கு துணையாக இருக்கட்டும். இது போன்று வாழ்க்கையிலே இன்பங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், நிறைய விஷயங்களை பத்தி எல்லாம் பேசுவார். ஷட் ருதுப்யகான்னு சொல்லிட்டு 6 காலங்கள் பருவநிலை மாற்றம் என்பது வரலாம். எல்லா நேரத்திலும் நீ மனக்கட்டுப்பாட்டோடு மன உறுதியோடு இருக்க பகவான் விஷ்ணு ஆனவர் உனக்கு துணையாக இருக்கட்டும் சொல்லிட்டு அந்த சப்தபதி மந்திரமானது சொல்லும். அதனை தொடர்ந்து இந்த அம்மி மிதித்தல், அதாவது இந்த கருங்கல் மீது ஏறி நின்று கொண்டு கருங்கல்லை போல உன்னுடைய மனமானது உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு மாலை பொழுதிலே தான் இந்த அருந்ததி நட்சத்திரத்தை காண்பிக்க வேண்டுமாம். யாரு? இந்த கணவன், அதாவது இந்த மணமகனானவன் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு, புதிதாக திருமணமாகிய தன்னுடைய மனைவியை அழைத்துட்டு போய் வாசல்ல காமிச்சோம். அதாவது விளக்கு வச்ச பிற்பாடு, நைட்டு இருட்டின பிற்பாடு தானே நட்சத்திரங்கிறது தெரியும். அப்போ வானத்திலே அந்த வடக்கு திசையிலேன்னு சொல்றா, வடக்கு திசையிலே கிழக்கு நோக்கிய அப்படிங்கிற மாதிரி வடகிழக்கு திசையிலே ஒரு பர்டிகுலர் இந்த சாய்வான டிகிரிங்கிறது இருக்கும். அதுல காமிச்சு அதோ பார் அருந்ததி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை நீ பார். இந்த அருந்ததி நட்சத்திரங்கிறது யாருன்னு கேட்டா வசிஷ்ட மகர்ஷியோட ரிஷி பத்னி. லோகத்துல புதுசா திருமணமான தம்பதிகளை ஆகாசத்திலிருந்து நட்சத்திர ரூபமா ஆசீர்வாதம் பண்றதா ஐதீகம். நீ வந்து அதை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோ. அதாவது இந்த அருந்ததி நட்சத்திரத்தை சயின்ஸா பார்த்தோம்னு சொன்னா அந்த வசிஷ்டருடைய நட்சத்திரமும் அந்த அருந்ததி நட்சத்திரமும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கும். இரட்டை நட்சத்திரங்கள் என்றே சொல்லுவார்கள். இந்த நட்சத்திரங்கள் என்றுமே பிரியவே பிரியாதாம். நட்சத்திரங்கள் அந்தந்த இடத்துலதான் இருக்க போறது. இது வந்து ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்டரை விட்டு பிரியாமல் அருந்ததியானவள் உடனேயே இருக்கிறாள் என்பதோடு இந்த சப்த ரிஷிகளிலேயே, இந்த சப்த ரிஷி மண்டலம்ங்கிறதே அங்கதான் இருக்கும். அந்த சப்த ரிஷி மண்டலத்திலேயே பார்த்தோம்னா இந்த வசிஷ்டரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, வசிஷ்ட நட்சத்திரத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தோம்னா அது அருந்ததி தான். அந்த அருந்ததியை போல் அவள் எப்படி கற்புக்கரசியாக இருந்தும் தன்னுடைய மனதினை சிதறவிடாமல் உறுதியாக இருந்து வானத்திலே நட்சத்திரமாக இடம் பெற்றிருக்கிறாளோ அதுபோல உன்னுடைய மனமும் உறுதியாக இருக்க வேண்டும், கற்புக்கரசியாக திகழ வேண்டும்னு சொல்லிட்டு அந்த அருந்ததியை பார்த்து பிரார்த்தனை செய்து கொள் அப்படிங்கிற மாதிரி அந்த கணவனானவன் தன்னுடைய மனைவியை அழைத்துட்டு போய் காமிக்கணுமாம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா, வானவியலை பற்றி அந்த கணவனானவன் தன்னுடைய மனைவிக்கு சொல்லித் தருவதாக கூட எடுத்துக்கொள்ளலாம்ங்கிற மாதிரி கூட சொல்லியிருப்பார். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கான்செப்ட் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மனைவிதான் இந்த குடும்ப பொறுப்புகளை நிர்வகிக்கக்கூடியவள், அவள்தான் என்னுடைய வீட்டினுடைய ராணி, அவள்தான் என்னுடைய குடும்ப தலைவி. அவளுடைய மனமானது எந்த சூழலிலும் கலங்காமல் ஸ்திரமாக இருக்க வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும். அவள் நிலைத்து நின்றால் மட்டும்தான் என்னுடைய குடும்பம் நிலைத்து நின்று நீண்டு நீடூடி வாழும் என்கின்ற அந்த கான்செப்டை முன் வச்சுதான் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் அப்படிங்கிறத திருமணங்களில் வைத்திருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.